வணக்கம். SATHYAMITHRAN மாவட்ட செய்திகள் வாசிப்பது அன்புமலை. திருவள்ளூர் மாவட்டம் பூண்டி ஒன்றியத்திற்குட்பட்ட சதுரங்கப்பேட்டையில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பில் தொல்குடியினர் மற்றும் வேளாண்மை மேலாண்மை திட்டத்தின் கீழ் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சர் கயல்விழி செல்வராஜ் பங்கேற்று 290 பயனாளிகளுக்கு மீனவர்கள் பயன்பெறும் வகையில் சுமார் 1.76 கோடி மதிப்பிலான மீன் படகு, மீன்பிடி வலை, குளிரூட்டும் பெட்டி, ஆடுகள், கோழிகள் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் வழங்கினார். இந்நிகழ்வில் மீனவர்கள், கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். திருவள்ளூரை அடுத்த கைவண்டூரில் அரசு மண்குவாரி செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் திருப்பாச்சூர் கோட்டை காலனி பகுதியைச் சேர்ந்த கர்ணன் மனைவி வள்ளியம்மாள் 55 என்பவர் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 100 நாள் வேலை செய்து கொண்டிருந்த போது கைவண்டூரிலிருந்து TN 20 AF 8425 என்ற லாரி திருப்பாச்சூர் வழியாக சவுடு மண் அள்ளுவதற்காக அந்த வழியாக சென்ற லாரி வள்ளியம்மாள் மீது மோதியதில் அவர் சம்பவ இடத்திலேயே உடல் நசுங்கி பலியானார். லாரி டிரைவர் தப்பி ஓடிவிட்டார். இதனையடுத்து கிராம மக்கள் திருவள்ளூர் கடம்பத்தூர் சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். விபத்து ஏற்படுத்தியவர் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உயிரிழந்த பெண்ணின் குடும்பத்திற்கு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சாலை மறியலில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தினர். உரிய இழப்பீடு பெற்றுத்தர நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததை தொடர்ந்து பொதுமக்கள் கலைந்து சென்றனர். அதனால் திருப்பாச்சூர் பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பாக காணப்பட்டது. கணவனை இழந்த வள்ளியம்மாள் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை செய்துவிட்டு வீட்டிற்கு வரும்போது லாரி மோதி பலியான சம்பவம் அந்த கிராமத்தில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக திருவள்ளூர் மாவட்ட சிறப்பு நிருபர் கோபி. இந்திய அரசு கலாச்சாரத்துறை அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் தஞ்சாவூர் தென்னக பண்பாட்டு மையத்தின் சார்பில் உலக நாட்டுப்புற கலை விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தஞ்சை மாவட்டத்தைச் சேர்ந்த நாட்டுப்புற கலைஞர்கள் சுமார் 800க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியை ராமநாதபுரம் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் நீலகிரி பஞ்சாயத்து தலைவர் ஆகியோர் சேர்ந்து ஊர்வலத்தை துவக்கி வைத்தனர். இந்த ஊர்வலத்தில் கரகாட்டம், ஒயிலாட்டம், மயிலாட்டம், குச்சிப்புடி, தப்பாட்டம், புலியாட்டம், குதிரையாட்டம், கும்மியடி என பல்வேறு குழுவினர் தஞ்சை மருத்துவக் கல்லூரி சாலை வழியாக ஆடல் பாடலுடன் தென்னக பண்பாட்டு மையம் வந்தடைந்தனர். பின்பு தொன்மையான கலை நிகழ்ச்சி தென்னக பண்பாட்டு மைய திறந்தவெளி கலையரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் 1000த்திற்கும் மேற்பட்ட கலைஞர்கள் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் தாலுகா பெரியநாயகிபுரம் கிராமத்தைச் சேர்ந்தவர் சுப்ரியா, வயது 23. இவர் தஞ்சாவூர் ஆயுதப்படை பிரிவில் காவலராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் சேதுபாவா சத்திரம் ரெட்டவயல் அருகே கண்ணமுடையார் கோயில் திருவிழா பாதுகாப்பிற்காக சென்றுள்ளார். இரவு பணி முடிந்து ஓய்விற்காக அருகில் இருந்த திருமண மண்டபத்திற்கு பெண் காவலருடன் ரெட்டவயல் சாலையில் நடந்து சென்றுள்ளார். அப்போது அதே பகுதியைச் சேர்ந்த தண்டாயுதபாணி என்பவர் மது போதையில் இருசக்கர வாகனத்தை ஓட்டி வந்து பெண் காவலர் மீது மோதியுள்ளார். இதில் கீழே விழுந்து தலையில் பலத்த காயமடைந்தவரை மீட்டு தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். ஆனால் சிகிச்சை பலனின்றி அவர் உயிரிழந்தார். இது குறித்து பேராவூரணி போலீசார் வழக்கு பதிவு செய்து தண்டாயுதபாணி வயது 42 என்பவரை கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை நகராட்சி பாக்கியம் நகர் பகுதியில் சுமார் 100 வருடங்களாக பெத்தலமேடு குளம் உள்ளது. இந்த குளம் சுமார் 1 ஏக்கர் 20 சென்ட் பரப்பளவு கொண்டது. இந்த குளம் சுமார் 50 வருடங்களுக்கு மேலாக பயன்பாட்டில் இல்லாமல் சீமை கழுவேற மரங்கள் ஆக்கிரமித்ததாலும் சரியாக பராமரிப்பு இல்லாததாலும் ஒரு சொட்டு நீர் கூட இல்லாமல் இருந்து வந்தது. இதை அறிந்த அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் ஒன்று சேர்ந்து இந்த குளத்தை நாம் தூர்வாரி நீர் நிரப்பினால் நிலத்தடி நீர்மட்டம் உயர்வதுடன் நம் பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய நீர் ஆதாரமாக விளங்கும் என்பதை முடிவு செய்து எப்படியாவது குளத்தை தூர்வாரி நீர் நிரப்ப வேண்டும் என்று முடிவெடுத்தனர். அதனைத் தொடர்ந்து அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் 15க்கும் மேற்பட்டோர் ராஜபிரபு தலைமையில் ஒன்று திரண்டு தங்களது சொந்த செலவில் அந்த குளத்தை ஆக்கிரமித்திருந்த சீமை கழுவேல மரங்களை முற்றிலும் அகற்றியதுடன் ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி குளத்தை தூர்வாருவதற்கான ஏதுவான சூழ்நிலை ஏற்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து குளத்தை தூர்வாருவதற்காக பேராவூரணி அருகே உள்ள நாடியம் கிராமத்தைச் சேர்ந்த இளைஞர் நிமல் ராகவனை சந்தித்த இளைஞர்கள் அவரது உதவியை நாடினர். அவரும் இளைஞர்களின் பெருமுயற்சிக்கு ஆதரவளிக்கும் விதமாக பெத்தலமேடு குளத்தை தூர்வாருவதற்கு ஒப்புக்கொண்டார். அதன்படி அந்த குளத்தை தூர்வாரும் பணிகள் தற்போது தொடங்கியுள்ளது. இந்த தூர்வாரும் துவக்க விழா நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பட்டுக்கோட்டை சிறப்பு விருந்தினர்கள் சுத்தம் செய்தல் பணிகளை தொடங்கி வைத்தனர். நிமல் ராகவன் மற்றும் அப்பகுதி இளைஞர்களுடன் தொடங்கியுள்ள தூர்வாரும் பணிகள் விரைவில் முடிவடைந்து மீண்டும் பெத்தலமேடு குளம் நீர் நிரப்பப்பட்ட அப்பகுதி பொதுமக்களின் மிகப்பெரிய நீர் ஆதாரமாக விளங்க உள்ளது என்றால் அதற்கு முக்கிய காரணம் அப்பகுதியைச் சேர்ந்த இளைஞர்களின் பெரும் முயற்சி. இந்த இளைஞர்களின் பெரும் முயற்சிக்கு இப்பகுதியில் பாராட்டுகள் குவிந்து வருகிறது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக ஹரிகிருஷ்ணன். சேலம் கருங்கல்பட்டி களரம்பட்டி மெயின் ரோடு 4 ஸ்ரீ கிழக்கு முனியப்பன் திருக்கோவிலின் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்த கோடிகள், ஆன்மீக நண்பர்கள் கலந்து கொண்டனர். மேலும் மூலவருக்கு வெள்ளி கவசம் சாற்றப்பட்டது. இந்த கும்பாபிஷேகத்தை ஓமலூரைச் சேர்ந்த பி. ஸ்ரீதர் ஐயர் சிறப்பாக நடத்தினார். கும்பாபிஷேக விழாவில் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலம் மாவட்ட செய்தியாளர் செந்தில்குமார்.
சேலம் மாவட்டம் எடப்பாடி வட்டம் கெங்கனாபுரம் ஆண்டிப்பட்டி வீரசைவ ஜங்கம வம்ச சந்துப்பட்டி குலதெய்வம் அருள்மிகு ஸ்ரீ கங்கா கௌரி மாரியம்மன் திருக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் ஏராளமான பொதுமக்கள், பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். SATHYAMITHRAN செய்திகளுக்காக சேலத்திலிருந்து செய்தியாளர் எஸ். சிவனேசன்.